வணக்கம். வாங்க சமைக்கலாம். இன்றைக்கி என்ன நம்ம சமைக்க போகிறோம் அப்படின்னா, ஒரு பேச்சுலர் சைட் டிஷ் தான். அது என்ன பேச்சுலர் சைட் டிஷ் அப்படின்னா, டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ரெடி ஆகக்கூடிய ஒரு சைட் டிஷ்ஷு. இது பச்சை பட்டாணியை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியது, ஆனால் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்திக்கு இதெல்லாம் இது சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக இதை ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இது எப்படி செய்யணும் அப்படின்னு பார்ப்போம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். முதல்ல ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டு ஒரு கால் ஸ்பூன் சீரகம், இது மூணும் நல்லா வெடித்ததும் ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, அதுவும் பொரிஞ்சதும் ஒரு நாலு பல் பூண்டு தோலோடு தட்டி போட்டுக்கோங்க. தட்டி போட்டுட்டு ஒரு நாலு பச்சை மிளகாய் அதையும் கீறி இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்து அது நல்லா கலந்துட்டு ரெண்டு கப்பு அளவுக்கு நைஸாக கட் பண்ணிய வெங்காயம், அந்த வெங்காயத்தையும் நல்லா சேர்த்து வதக்கிக்கோங்க. அது நல்லா வதங்கி வரணும். நல்லா வதங்கி குழஞ்சி வரணும். அதற்கு ஏற்ற மாதிரி அதை வதக்கிக்கோங்க. அது வதங்கியதும் அதாக கூட நமக்கு ஒரு தக்காளி, இது வந்து ரெண்டு கப்பு வெங்காயம்னா ஒரு கப்பு அளவு தக்காளி சேர்க்கணும். நீங்கள் எந்த கப்பில் எடுத்தாலும் சரி, இல்லை நாலு வெங்காயம் அப்படின்னா ரெண்டு தக்காளி அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி ஒரு கப்பு அளவுக்கு நான் தக்காளி சின்ன சைஸாக பழுத்த தக்காளி எடுத்து கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணி அந்த வெங்காயம் வதங்கினதும் அதோடு சேர்த்து இந்த தக்காளியும் நல்லா வந்து கதக்கி வதக்கி கொடுங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரணும். அந்த வதங்கி வரும் பொழுது அதற்கு தேவையான மசாலா நம்ம இந்த வெங்காயம் தக்காளிக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு, கிட்டத்தட்ட அரை ஸ்பூனுக்கு கொஞ்சம் மேலேயே வந்து நான் இந்து உப்பு போட்டிருக்கேன். உப்பு போட்டு அதை நல்லா வதங்கி ஒரு ரெண்டு நிமிஷம் அது அப்படியே நல்லா வெங்காயம் தக்காளி வதங்கட்டும். ஏன்னா உப்பு போட்டால் நல்லா குழஞ்சி வரும். அதனால் வெங்காயம் தக்காளி திப்பி திப்பியே தெரியக்கூடாது. அதுக்காக இதை நல்லா குழஞ்சி வர்றதுக்கு முதல்லே நான் உப்பை போட்டு அது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி கொடுங்க. வதக்கிட்டு அதாக கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு காரம், அதாவது குழம்பு மிளகா பொடி போட்டிருக்கேன். இதிலே தனியா பொடி எல்லாமே சேர்ந்தது. இல்லை தனியா பொடி வேணும்னா அரை ஸ்பூன் மிளகா பொடி, அரை ஸ்பூன் தனியா பொடி அப்படி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. கலந்து கொடுத்து உங்களுக்கு காரம் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லை கம்மியாக வேணும்னா கம்மியாக பண்ணிக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து பச்சை மிளகா போட்டிருக்கோம். இது வெங்காயம் தக்காளி கொஞ்சம் தித்திப்பாக இருக்கும். அதனால் வந்து இந்த காரம் சரியாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி நீங்கள் ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு அந்த பச்சை வாசனை போன பிறகு நல்லா ஒரு கப் அளவுக்கு பச் பச்சை பட்டாணி அதை நான் நல்லா தோல் உரித்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து இதாக கூட ஒரு நிமிஷம் நல்லா கலந்து கொடுங்க. கலந்து கொடுத்துட்டு திட்டமான தண்ணி, திட்டமாக தண்ணி அப்படின்னா நான் வந்து ரெண்டு கப்பு வெங்காயம் ஒரு கப்பு தக்காளி போட்டேன் இல்லையா, ஒரு கப்பு அளவுக்கு தண்ணி விட்டுக்குங்க.
ஒரு கப் அளவு தண்ணியை விட்டு நல்லா கலந்து கொடுத்து அதோட நீங்கள் எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே அளவில் எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு தண்ணியை போட்டு நல்லா கழுவி விட்டுட்டு அதை அப்படியே நீங்கள் வந்து குக்கரை போட்டு மூடி ஒரே ஒரு விசில் விட்டு எடுக்கு எடுத்துக்கோங்க. இல்லை இன்னும் கொஞ்சம் நல்லா குழைய வேணும்னா ரெண்டு விசில் போட்டுக்கோங்க. போட்டு இறக்கி கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி சுட சுட நீங்கள் இட்லி தோசைக்கு பரிமாறினீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது இட்லிக்கெல்லாம் செம்ம சைடிஷ்ஷாக இருக்கும். இந்த இட்லி பாருங்கள், எங்கள் இட்லி எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இதுக்கு வந்து நான் வந்து ஒரு கப்பு புழுங்கல் அரிசினா ஒரு கப்பு பச்சரிசி போடுவேன் சேர்த்து. அதாக கூட அரை கப்பு அளவுக்கு உளுத்தம் பருப்பும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் போட்டு ஒரு ஆறு மணி நேரம் ஊற வைத்து அரைச்சி எடுத்துப்பேன். இந்த மாதிரி அரைக்கும் பொழுது இந்த இட்லி வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. நான் போடுற ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.